ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராகவ் வந்து மாறனை போட்டு பயங்கரமாக திட்டவும் மாறன் வந்து ராகவ்கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ராகவ் வந்து மாறனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேட்கவும் அப்போ மாறன் வந்து சொல்கிறாங்க, என்ன ராகவ் நீ வந்து அழாத ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னை மன்னிச்சிருடா, ஏதோ நான் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டு அப்படின்னு சொல்லவும் இப்போ மாறன்னு சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகவ், அந்த கடை வந்து உனக்குள்ள கடை தான், நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு நினைக்கிற, இப்படி இப்படி சொல்லும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ராகவ் வந்து ஆமாம் நான் என்ன இருந்தாலும் சரிதான், நான் பண்ணினது தப்பு தான், என்னை மன்னிச்சிருப்பீங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வீரா கோவிச்சுக்கிட்டு போகவும் அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, எங்க பாரு வீரா எனக்கு ரொம்ப பசிக்குது சாப்பாடு தா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் சாப்பாடுலாம் இல்லை, எல்லாம் காலியாகி போச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறன் வந்து சொல்கிறாங்க, எங்க பாரு வீரா நான் வந்து ராகவ முன்னாடி வச்சு உன்னை திட்டினதுதானே உனக்கு கோபம், ஆனால் வேற நான் என்ன பண்ணுறதுக்கு, என்னுடைய கோபத்தை நான் வேற யாருக்கிட்ட காட்டுறதுக்கு, என்ன இருந்தாலும் சரிதான் நான் வந்து உன்கிட்ட என்னுடைய கோபத்தை காட்டலாம், ஆனால் ராகவ்கிட்ட காட்ட முடியுமா பாரு, நான் ஒரு வார்த்தை சொன்னதுக்கே அவனுக்கு இந்த அளவுக்கு கோபம் வந்துடுச்சு, ஆனா நீ என்ன புரிஞ்சுக்காம இருந்தா எப்படி அப்படின்னு மாறன் வந்து கண்கலங்கவும் உடனே வீரா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாறா நீ இதுக்கெல்லாம் நீ அழலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வீரா பார்த்தோம்னா அவங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்து மாறனுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க பட்டாசு கடை வைக்க போறாங்க. அப்போ பிருந்தாவும் கார்த்தியும் அங்கே நின்று வியாபாரம் பார்த்துட்டு இருக்கவும் உடனே இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க ராமச்சந்திரன். அப்போ வள்ளி வந்து சொல்றாங்க, இங்க பாரு நான் ஸ்வீட்டெல்லாம் போட போறேன், அதனால வந்து அதுக்குள்ள அந்த போ போஸ்டர்லாம் வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் வந்து சொல்றாங்க, அத்தை ஜமாச்சிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த போஸ்டர்லாம் எடுத்து அவங்க ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா இங்க என்னம்மா ஸ்வீட்லாம் நீங்க போடுறீங்களான்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்கவும் ஆமாயா அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சரி என் ஒய்ஃப்ட்ட வந்து கேட்டுட்டு எவ்வளவு ஆர்டர் வேணும்னு நான் சொல்றேன் அப்படிங்கவும் இப்படிலாம் சொன்னதுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அங்கிருந்து சூர்யா வராங்க. ஆமா எதுக்காக நீ ஜவுளி கடை பக்கத்துல நீ இந்த மாதிரிக்கு இந்த பொருளை வச்சு வித்துட்டு இருக்கிற, என்ன நெருப்பு பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து மாறன் சொல்றாங்க, இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிக்கு தகராறு பண்ணிட்டு இருக்காத, என் கடைக்கு முன்னாடி நான் என்னமோ பண்ணுவேன், உன் வேலை எதுவோ அதை போய் பாரு அப்படிங்கும்போது இங்கே பாரு நானும் உங்கள் பக்கத்தில் ஜவுளி கடை போட்டிருக்கிறேன், ஒன்னால எனக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கும்போது உடனே மாறன் வந்து சூர்யாவை போட்டு திட்டிட்டு இருக்கோம். அவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்குது. அப்போ வள்ளி வந்து தடுக்கிறாங்க, இங்கே பாரு சூர்யா எதுக்காக பக்கத்தில் பக்கத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இந்த மாதிரிக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, மாறா நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படின்ட்டு வள்ளி வந்து மாறனை திட்டவும் அப்போ வந்து சூர்யா வந்து சொல்றாங்க, என் கடைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கவும் அப்போ வள்ளி வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் வராது சூர்யா, நீ போ, நீ ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருந்தாலே போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து அனுப்பி விடவும் அடுத்தது இங்கே ராகவ் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஒரு பக்கம் கார்த்தி பிருந்தாவும் அவங்க வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வள்ளி வந்து அவங்க ஸ்வீட்லாம் ஆர்டர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து ஜவுளி கடையில் நின்று வியாபாரம் பார்த்துட்டு இருக்கவும் அப்போ ராகவ் மட்டும் தனியாக நின்று இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ ராகவோட ஃப்ரெண்டு வந்து ராகவை தனியாக வான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகும்போது ராகவ் எதுக்குடா என்னை தனியாக அழைச்சிட்டு வந்து அப்படிங்கும்போது, இங்கே பாரு உன்னுடைய நிலைமையை பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கவும், என்ன என்னோட நிலைமை பார்த்தா உனக்கு என்ன கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ராகவ் கேட்டுட்டு இருக்கும்போது, அந்த கடையில் நீ எப்படி முதலாளி கணக்காக இருந்த, உங்கள் அப்பாவுக்கு அடுத்தது அது எல்லாமே நீ தானே, உன்னை பார்த்தாலே எல்லாரும் வணக்கம் சொல்லிட்டு போவாங்க, ஆனால் இன்னைக்கு பாரு நீ வந்து ஒரு அடிமை கணக்கெல்லாம் அங்கே நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கவும், இங்கே பாரு நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காது அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா ராகவ் நீ என்னதான் வந்து இல்லைன்னு சொன்னாலும் சரிதான், அது வந்து மாறனுடைய கடையாக்கும் அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு மாறனுடைய கடையெல்லாம் இல்லை, அது எங்களுடைய பொதுவான கடை, எங்கள் எல்லாத்துக்குமே சொந்தமான கடை தான் அப்படிங்கும்போது, இங்கே பாரு உங்கள் அப்பா சொத்தாக இருந்தால் தான் உனக்கு சொந்தமான கடையாக ஆகும், ஆனால் அது என்ன இருந்தாலும் சரிதான் மாறனோட கடை, அந்த கடையில் எவ்வளோதான் வியாபாரம் பண்ணினாலும் சரிதான் அது மாறனுக்கு தான் சொந்தமாகுமே தவிர அது உனக்கு சொந்தமாகாது அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே ராகவ் வந்து அப்படியே சோகமாயிருந்தாங்க. நான் சொல்கிறத கேளு, நம்ம ஒரு கடையை போடலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வந்து அந்த கடையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லவும், நான் வந்து பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன், நீ வந்து தொழிலை வந்து நீ கவனி அப்படின்னு சொல்லும் போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வந்து ஜவுளி கடையை நம்ம தொடங்கலாம் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே ராகவ் வந்து சொல்றாங்க, அங்க பாரு நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கண்மணி வந்து தூரத்துல இருந்து இது கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகவ்ட்ட அவங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க, அங்க பாரு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், நீ ஆமான்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, நம்ம புதுசாக நம்ம ஜவுளி கடை ஓப்பன் பண்ணிடலாம், அதுல நீ முதலாளி கணக்கா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதனால இதை பத்தி கொஞ்சம் யோசனை பண்ணு அப்படிங்கும்போது அப்போ ராகவும் அமைதியா இருந்துருந்தாங்க. உடனே வந்து ராகவோட ஃப்ரெண்டு நினைக்கிறாங்க, பரவாயில்ல நம்ம பேச்சை கேட்டு கேட்க ஆரம்பிச்சுட்டான், அவன் மனசு வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும், அடுத்தது ராகவ்கிட்ட அவங்க சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நேராக பார்த்தோம்னா விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. மேடம் நீங்கள் சொல்லி வச்ச மாதிரிக்கே நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், அவன் மனசும் வந்து அதாவது யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே விஜய் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதுதான் எனக்கு வேணும், அண்ணன் தம்பி எல்லாத்தையும் பிரிக்கணும், அவங்களெல்லாம் அடிச்சுக்கிடணும், அவங்க எல்லாரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு போகணும், அந்த ராகவ மட்டும் நம்ம வழிக்கு வந்துட்டோம்னா அவ்வளோதான், நம்ம நினைச்செல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கவும், இல்லை மேடம் நான் பேசியிருக்கிறேன், முதல்ல முடியாதுன்னு தான் சொன்னான், ஆனால் நான் பேசுகிற விதத்தில் பேசுனதுமே அவன் மனசு மாற ஆரம்பிச்சிருச்சுது, யோசிக்க ஆரம்பிச்சுட்டான், அதனால கண்டிப்பாக வந்து நம்ம வலையெல்லாம் அவன் சிக்கிடுவான் அப்படிங்கவும், இதை கேட்டதுமே விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்தது ஃபோனை வைக்கவும் அப்போ விஜயோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடி நம்ம திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகுமா, ஏன்னா இப்போ ராகவ் எதுவுமே இல்லாம தான் இருந்துட்டு இருக்கிறான், அதனால கண்டிப்பா வந்து நம்ம போட்ட திட்டத்துல அவன் வந்து கண்டிப்பா வந்து விழுந்துருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்தது ராகவ் வந்து கண்மணி கூட்டிட்டு போறாங்க. ஆமா நீங்க என்ன பேசிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சும்மா தான் பேசிக்கிட்டோம் அப்படிங்கவும், இங்க பாரு குடும்பம்னா இப்ப பிரச்சனைகள்லாம் இருக்கதான் செய்யும், அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, அதனால எல்லாருமே விட்டு கொடுக்காம ஒத்துமையா இருந்துகிட்டு எல்லாத்தையும் வந்து பண்ணினாதான் நம்ம முன்னேற முடியும், நீ பாட்டுக்கு அவங்க பேச்ச இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு ஏதாவது நீ பண்ணி வச்சிடாத, அது மட்டும் இல்லாம நான் இப்பவும் உங்க குடும்பத்தோட இருக்கிறதுக்கு ஒரே காரணம் நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறதுனாலதான் அப்படின்னு சொல்லவும், அதனால யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லிக்கிட்டு நீ வந்து இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க கூடாது அப்படிங்கவும், உடனே ராகவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இதை வந்து கார்த்தி பிருந்தா எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓஹோ கண்மணி அக்கா வந்து ராகவ் மாமாட்ட பேசிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அப்போ ராகவ் வராங்க. உடனே வரும்போது அப்போ கார்த்தி பிருந்தா எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன ராகவ் மாமா, அக்கா வந்து ஏதோ பேசிட்டு இருந்தா போலுக்கு, நீங்களும் சரி சரின்னு தலையாட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் போறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து கடையை அடைச்சிக்கிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. அப்போ விஜய் வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்றாங்க. அந்த கடையில இந்த மாதிரிக்கு நெருப்பு வச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஒரு டீம் வந்து வராங்க. வந்ததுமே நெருப்பு வைக்கிறதுக்காக போகும்போது அப்போ சூர்யா வந்து தடுத்துருந்தாங்க. தடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்கள போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. உடனே வந்து இந்த விஷயத்தை பற்றி அவங்க மாறன் கிட்ட சொல்ல வரும்போது அப்போ ராமச்சந்திரன் வந்து சூர்யா கிட்ட ரொம்பவே நன்றி சொல்றாங்க. சூர்யா நல்ல வேலை செஞ்சப்பா அப்படிங்கும்போது இதை உங்க பையன் கிட்ட சொல்லுங்க, நான் சொல்லும் போது ரொம்ப வாய் பேசிட்டு இருந்தா இப்பமாவது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் யாரோ திட்டம் போட்டு தான் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா வந்து சூர்யாவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அப்போ மாறன் வந்து அந்த பிரச்சனையில இருந்து அவங்க காப்பாத்துறாங்க. அப்போ மாறன்ட்டு வந்து சூர்யா வந்து சொல்றாங்க, மாறா நீ தான் வந்து அந்த பொருளெல்லாம் வந்து எனக்கு கரெக்டாக மீட்டெடுத்து கொடுத்த, நீ மட்டும் இல்லைன்னா நாசமா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே சூர்யாவும் மாறனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து அவங்க விஜயை தான் காட்டுறாங்க. இது என்னது, இவங்க ரெண்டு பேரையும் வச்சு நம்ம அடுத்த கேமில் ஆடலாம்னு ஆரம்பிச்சோம், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களே, இது சரிப்பட்டு வராது, நம்ம ராகவ வச்சு நம்ம கேமை தொடங்கிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் அடுத்ததான் ஒரு திட்டத்தை போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து எல்லாமே வியாபாரம் எல்லாம் சூப்பராகவே நடந்துகிட்டு இருக்குது. அப்போ வரப்பட்டவங்க எல்லாருமே வந்து மாறன் கிட்ட ரொம்பவே வந்து நல்லபடியாக பேசிட்டு போகிறாங்க. மாறா உன் கடை நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு, சூப்பராகவே வந்து வியாபாரமெல்லாம் ஆகுறது அப்படின்னு சொல்லவும் அடுத்தது கார்த்திகிட்டே சொல்கிறாங்க, வள்ளிக்கிட்டே இந்த மாதிரிக்கு சொல்லவும் அப்போ ராகவ் மட்டும் தனியாக இருந்த மாதிரிக்கு இருக்கிறாங்க. அப்போ ராகவ் வந்து நினைக்கிறாங்க, அந்த கடையில் நம்ம வந்து வியாபாரம் பண்ணும்போது எல்லாரும் நம்மக்கிட்ட வந்து எப்படிலாம் பேசிட்டு போவாங்க, நம்ம ஒரு முதலாளி கணக்காக நம்ம வந்து இருந்தோம், ஆனால் என்னதான் இருந்தாலும் சரிதான் இந்த கடை வந்து மாறனுடைய கடை, அப்படி இருக்கும்போது நம்ம என்னதான் வியாபாரம் பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு நல்ல பேரே நம்மளுக்கு வாங்கவும் முடியாது, அதே மாதிரிக்கு நம்மளை யாரும் மதிக்கவும் மாட்டாங்க, இங்கே நம்ம ஒரு வேலைக்காரன் மாதிரி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு வந்து ராகவ் மனசுக்குள்ள வந்து தோண ஆரம்பிச்சிருது. இதனால நம்ம ஃப்ரெண்டு சொன்ன மாதிரிக்கே வந்து நம்ம பேசாம க தனி கடை நம்ம ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு ராகவ் மனசுக்குள்ள தோணவும் அவன் தான் வந்து ரூபா போடுறேன்னு சொல்லியிருக்காம்ல, நம்மளுக்கு பிஸ்னஸ் எப்படி நடத்தணும்னு நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து அந்த கடையை ஆரம்பிச்சோம்னா அது நம்மளுடைய கடையாக தான் இருக்கும், நம்ம பேசாம வந்து அந்த மாதிரி நம்ம செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் மனசுக்குள்ள தோண ஆரம்பிச்சிருது. அடுத்ததான் வந்து ராகவ் என்ன பண்ண போறாங்க, இது எல்லாமே விஜயோட திட்டம்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. விஜயோட சதி வலையில ராகவ் விழுந்துருவாங்களா, அடுத்து என்ன நடக்க போறேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.